ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வயசானவங்க தான்.
புது சப்பாத்தி ஸ்பெஷல் சப்பாத்தி
அவங்க வந்து சப்பாத்தி சுடுறாங்க. அதுக்கு பேரன் வந்து என்ன கமெண்ட்டு பண்ணுறான்னு பாருங்கள்.
இத்தனை நேரம் திருப்பி திருப்பி.
செம்ம கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கான்.
ஓகேயா?
அவன் அப்போ
கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்கும்.
அம்மாச்சி மம்மி தந்த சப்பாத்தி நான் சாப்பிடு.
அவன் பேச்சே ஒரு மாதிரி கொஞ்சம்
மம்மி இல்ல ஒன்னும் இல்ல, சும்மா இரு.
மம்மி இல்லை, சொப்பும் இல்லை.
டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பாருங்கள்.
அப்ப பாருங்க, நீங்க நல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப். சப்பாத்தி எப்படி பண்ணலாம் நீங்க பண்றீங்க.
ஆ.
இப்ப திருப்பி போடுறோம். அம்மாச்சி எப்படி இருக்கு? நல்லா இருந்தா சாப்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐ, என்னடா அம்மாச்சி பண்றாங்க? வீடியோ எடுக்கிறோம் அம்மாச்சி. அவ முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாட்டி பண்ண தோசை இல்ல, பாட்டி பண்ண சப்பாத்தி பாருங்க, நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. பாரு, மெது மெதுவா. ஆமா சுடுது, மெது மெதுவா இருக்கு, நல்லா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதை மெது மெது தோசை பாருங்க, மெது மெது தோசை
வே ஐயோ அப்போ.
பாருங்க. எவ்வளோ அடிச்சாலும் உடையாது. என்னமே எவ்வளோ அடிச்சாலும் உடையாது. பாருங்க, நீங்க பாருங்க. நாட்டோல் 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 உடையாது. பாருங்க பாருங்க, உடையாது நாட்டோல். இது நிஜமா.